Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 19 உயிரின் தோற்றமும் பரிணாமமும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். 8th Roman உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இது கீழே வந்து 3 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அருண் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்தான். திடீரென ஒரு செடியின் மீது ஒரு தும்பி அமர்ந்திருப்பதை பார்த்தான். அதன் இறக்கைகளை உற்று நோக்கினான். காக்கையின் இறக்கையும் தும்பியின் இறக்கையும் ஒரே மாதிரி உள்ளதாக நினைத்தான். அவன் நினைத்தது சரியா? உங்கள் விடைக்கான காரணங்களை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. இதான் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அருண் நினைத்தது சரி. காரணம், காக்கையின் இறக்கையும் தும்பியின் இறக்கையும் செயல் ஒத்த உறுப்புகள், பார்க்க ஒரே மாதிரியாகவும் ஒரே மாதிரியான பணிகளையும் செய்கின்றன. ஆனால் வெவ்வேறு விதமான தோற்றம் மற்றும் கரு வளர்ச்சி முறைகளை கொண்டதாக உள்ளது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், புதை உயிர் படிவங்களின் பதிவுகள் நமக்கு பரிணாமம் பற்றி தெரிவிக்கின்றன எவ்வாறு? புதை உயிர் படிவங்களின் பதிவுகள் நமக்கு பரிணாமம் பற்றி தெரிவிக்கின்றன எவ்வாறு? இதுக்குள்ள ஆன்சரும் எழுதிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். பெரும்பாலான முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்பு உள்ளவைகளின் பரிணாம பாதையை புரிந்து கொள்ள புதைப்படிவங்கள் பற்றிய ஆய்வுகள் உதவுகின்றன. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பெரும்பாலான முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்பு உள்ளவைகளின் பரிணாம பாதையை புரிந்து கொள்ள புதைப்படிவங்கள் பற்றிய ஆய்வுகள் உதவுகின்றன. செகண்ட் பாயிண்ட் வந்து பரிணாம வளர்ச்சி என்பது எளிய உயிரினங்களில் இருந்து சிக்கலான அமைப்பு கொண்ட உயிரினங்கள் படிப்படியாக தோன்றுவது என்பது புதைப்படிவ ஆவணங்கள் என்பதை புதைப்படிவ ஆவணங்கள் வெளிப்படுத்துகின்றன. பரிணாம வளர்ச்சி என்பது எளிய உயிரினங்களிலிருந்து சிக்கலான அமைப்பு கொண்ட உயிரினங்கள் படிப்படியாக தோன்றுவது என்பதை புதைப்படிவ ஆவணங்கள் வெளிப்படுத்துகின்றன. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next third question, octopus, கரப்பான் பூச்சி மற்றும் தவளை ஆகிய அனைத்திற்கும் கண்கள் உள்ளன. இவை பொதுவான பரிணாம தோற்றத்தை கொண்டுள்ளதால் ஒரே வகையாக கருத முடியுமா? உங்கள் விடைக்கான காரணங்களை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க.
இதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஆக்டோபஸ், கரப்பான் பூச்சி மற்றும் தவளை ஆகிய அனைத்திற்கும் கண்கள் உள்ளன. ஆக்டோபஸ் மெல்லுடலி தொகுதியை சார்ந்தது. இதன் கண்கள் எளிய அமைப்புடன் லென்ஸ் இல்லாமல் காணப்படும். கரப்பான் பூச்சி பூச்சி இனத்தை சார்ந்தது. முதுகெலும்பற்றவை. கூட்டுக்கண்கள் அமைப்பை கொண்டது. தவளை நீர் நில வாழ்வன. முதுகெலும்புடையது. சிறப்பான அமைப்பு கொண்டது. மேற்கூறிய மூன்றிலும் வெவ்வேறு அமைப்புகளை கொண்ட பொழுதிலும் ஒரே பணியை செய்கின்றன. இவை ஒரு இனத்தில் படிப்படியாக நிகழும் வேறுபாடுகளின் தொகுப்பினால் ஏற்படுகிறது. இந்த ஆன்சர் அப்படி எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இந்த பாயிண்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆக்டோபஸ் இந்த டைட்டில் கீழே எழுதணும், கரப்பான் பூச்சி அந்த டைட்டில் கீழே எழுதணும், அதுக்கப்புறம் தவளை, அதுக்கப்புறம் இது எழுதணும். இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 19 உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் அதில் உள்ள 3 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். இதோட யூனிட் 19 உள்ள எல்லா செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.